ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News யூடியூப் சேனலில் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியினுடைய 63வது பாடல். அபிராமி பட்டர் இந்த பாடலை கொஞ்சம் கோபம் வருத்தம் கலந்து பாடியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அபிராமியினுடைய புகழை உணராதவர்களுக்கு, அபிராமியை பற்றி படிக்காதவர்களுக்கு அவளுடைய உயர்வை சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் வருத்தமும் கலந்து பாடுகின்றார் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேறும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டு என்றே கொண்டாடிய வீணருக்கே. இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த பாடலினுடைய பொருள் மேலிருந்து கீழாக எப்பொழுதும் நம்ம இப்போ பாடலினுடைய பொருள் பார்க்கறத விட இந்த பாடலுக்கு கீழிருந்து மேலாக அந்த வரிகளை பார்த்தோம்னா பொருள் நன்கு விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர் இருக்கிறது தொங்கிட்டு இருக்கிறது உரியில, கீழே நெருப்பு. ஒவ்வொரு பாடலாக பாடி அம்பாளை கூப்பிட்டுட்ருக்கார். அம்பாள் வந்து இன்னைக்கு நிலாவை வரவழைக்கலை அப்படின்னா அவர் உயிர் அதோ கதி தான். அந்த நிலைமையிலையும் அம்பாள் கிட்ட பாடல் பாடி வேண்டது ஒரு பெரிய விஷயம். அதுலேயும் அந்தாதி பாடல் பாடுறது அதை விட பெரிய விஷயம். அந்த அந்தாதியிலையும் கீழிருந்து மேலாக பொருள் வரும்படி பாடுறது எவ்வளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பக்தி அம்பாள் மேலே. அம்பாளை பாடி அம்பாள் கிட்ட கேட்கணும், நான் உன்னைத்தானே பார்த்துட்டு இருந்தேன், உன்னோட முகத்தை பார்த்துத்தானே நான் பௌர்ணமின்னு சொன்னேன், ஆனால் அதுக்கு இப்படி ஒரு கதியா அப்படின்னு கேட்குறதையும் இப்படி ஒரு அந்தாதி பாடலாக பாடி நமக்கெல்லாம் இவ்வளோ ஒரு நல்ல குணங்களை எல்லாம் நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறாரே, அதற்கு அவரை நம்ம எவ்வளவு கும்பிட்டாலும் தகாது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த பாடல் என்னுடைய பொருளுக்கு வருவோம். தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள்னு ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? தேரும்படி அப்படின்னா கடை தேர்றது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிறவியை தேற்றுவது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இந்த பிறவியை தேற்றுவதற்கு ஏதாவது இப்போ வழிகாட்டி, எதுவும் காட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஏதாவது ஒரு வழியை காட்டி நம்முடைய கதி பரகதிக்கு செல்கின்ற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வழி என்ன அப்படிங்கிறத, ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே அப்படின்னு சொல்றார். அதாவது சங்கரர், ஆதிசங்கரர் வந்து இந்த நம்முடைய இந்து சாஸ்திரத்தை 6 சமயங்களாக பிரித்து வைத்திருந்தார்.
சூரியனை வணங்குவது சௌர மார்க்கம், குமரனை வணங்குவது கௌமார மார்க்கம், சிவனை வணங்குவது சைவ மார்க்கம், விஷ்ணுவை வணங்குவது வைஷ்ணவ மார்க்கம், சக்தியை வணங்குவது சாக்த மார்க்கம், கணபதியை வணங்குவது காணாபத்தியம். இப்படி இந்த 6 சமயங்களாக பிரித்து வைத்தனர் நம்முடைய முன்னோர்கள் ஆதிசங்கரனுடைய வாக்குப்படி. இந்த 6 சமயங்களினுடைய அதிபதிகளும் வந்து அடிபடுகின்ற ஒரே தெய்வம் யாரு அப்படின்னா அன்னை அபிராமி தான். அதனால் அவள் ஒருத்தியை வணங்கினாலே போதுமே, இந்த 6 சமயங்களையும் நம்ம வணங்கினா போல. இதில் நான் பெருசு நீ பெருசுன்னு எதுக்காக சண்டை போட்டுக்கணும் அப்படிங்கிறது தான் அபிராமி பட்டரினுடைய கருத்து. இந்த 6 சமயங்களுக்கும் தலைவி இவள்தான் அப்படின்னு நாம் தெரிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கேன்னு சொல்றார். வேற ஏதாவது ஒரு சமயம் இருக்கு அப்படின்னு அந்த சமயத்தை நம்ம பின்பற்றுவோம்னு சொல்ற அப்படின்னு சொல்கின்றவர்களே வீணர்கள் அப்படின்னு தான் சொல்றார். அவர்களுக்கு அன்னை அபிராமி பற்றி சொல்லுவது அப்படிங்கிறது எதற்கு சமமாம்? அந்த மாதிரி முதல்ல இந்த 6 சமயங்களுக்கும் தலைவி இவள்தான், இவள்தான் நம்முடைய பரகதிக்கு வழிகாட்டுபவள்னு தெரிந்திருந்தும் அவளை பின்பற்றாதவர்கள் வீணர்கள், அறிவீலிகள் அப்படின்னு சொல்றார். அவர்கள்கிட்ட போய் அபிராமியினுடைய புகழை சொல்வது, அபிராமியினுடைய உயர்வை சொல்வது எதற்கு சமம் அப்படின்னா, ரெண்டாவது வரி நம்ம இப்போ பார்க்கல இல்லையா, அந்த லைனை பார்த்தோம் அப்படின்னா குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் அப்படின்னு சொல்றார். 6 சமயங்களுக்கும் இவள்தான் தலைவி அப்படிங்கிறது தெரிந்திருந்தும் அவளை அறியாதவர்கள் ஒரு பெரிய பாறைகள் நிறைந்த குன்றில் வெறும் சுத்தியல் கொண்டு, வெறும் தறி கொண்டு, அதாவது அந்த தறிங்கிறது ஆப்புன்னு பேர். அந்த ஆப்பை வச்சு தானே நம்ம சுத்தியல் வச்சு அடிப்போம் இல்லையா? ஏதாவது ஒரு மரத்தை பழக்கணும் அப்படின்னா நம்ம அப்படித்தானே பண்ணுவோம். அந்த வெறும் சுத்தியலை, சின்ன சுத்தியலையும் ஆப்பையும் வச்சு ஒரு பெரிய மலையை, குன்றுகள் நிறைந்த மலையை, பெரிய பாறைகள் நிறைந்த மலையை பிளப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்றார். சென்று அடைய வேண்டிய இடத்திற்கு தேறிச் செல்லும்படி சில வழிகள் காட்டுபவள் அன்னை அபிராமி. அதை நாம் கடைபிடித்தாலே நமக்கு நற்கதி பரகதிங்கிறது வெகு சீக்கிரமாகவே கிடைத்துவிடும். அதைத்தான் இந்த பாடல்ல அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கின்றார். தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்றே கொண்டாடிய வீணருக்கேன் அழகாக நிறைவு செய்கின்றார். இந்த பாடலை நாம் அம்பாள் முன்னாடி பாடினோம் அப்படின்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய அறிவுங்கிறது இருக்குது இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுக்குன்னு இருக்கிற அறிவு அப்படிங்கிறது இருக்கும். அந்த அறிவு அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். தெளிவான நல்லறிவு வேண்டும் இல்லையா? வெறும் அறிவு சமயத்தில் பயன்படாத அறிவு, இந்த மாதிரி எல்லாம் அறிவு இருந்து பிரயோஜனம் இல்லை. அந்த அறிவு மிக தெளிவாக இருக்க வேண்டும். எந்த இடத்துல என்ன பண்ணணும், எப்போ எது பண்ணணும் அப்படிங்கிற தெளிவான நல்ல அறிவை நமக்கு கொடுக்கின்ற பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலை தினமுமே அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி அம்பாளினுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.